Answer the question. Manusmriti சொல்லியிருந்தேன். It's deals with என்னது? மானு the first லா கிவர்னு சொல்லியிருந்தேன். The first law giver. So the answer is சட்டம். அடுத்த ரெண்டாவது question. So answer the question. அசோகர் கலிங்கத்தை வென்ற வருடம். இதெல்லாமே பேசிக் கொஸ்டின்ஸ். நேற்று நடந்த இன்ட்ரோ கிளாஸ், அறிமுக வகுப்பு, ஹிஸ்டரியில் இருக்கக்கூடிய கேட்ட பேசிக் கொஸ்டின்ஸ். ஸோ ஒவ்வொரு நாள் நடக்கக்கூடிய வகுப்புகள், அது சம்பந்தப்பட்ட கேள்விகள் வரிசையாக டெஸ்டாக வந்துட்டு இருக்கும். கலிங்கத்தை வெற்றி கொண்ட வருடம். ஸோ இதெல்லாம் முக்கியமான வருடங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். Kalinga. So the correct answer is A, BC 261. BC 261 தான் கலிங்க போர். ஸோ அதுக்கப்புறம் தான் புத்தர் வந்து அசோகர் வந்து புத்த மதத்தை தழுவினார். ஸோ 261 BCன்னு சொல்லக்கூடியது பொது ஆண்டுக்கு முன். அடுத்து மூணாவது question. Megasthenes is the envoy of. Megasthenes வந்து யாருடைய தூதுவர்? மெகஸ்தனிஸ் தெரியும், முக்கியமான புத்தகமான த இண்டிகா அப்படிங்கிற புத்தகத்தை எழுதினார். இந்திய மக்களின் சமூக பொருளாதார விஷயங்கள்லாம் அதில் நிறைய தெரிஞ்சது. ஒரு வரலாற்று புத்தகம். சந்திரகுப்த மௌரியரோட அவையில் இருந்தவர். ஸோ யாருடைய தூதுவர் அப்படிங்கிறது கொஸ்டின். ஏ ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, சில பேர் பி ஆன்சர் பண்ணியிருக்கீங்க.
ஸோ இதோட ஆன்சர் வந்து செல்யூக்கஸ் நிக்கேடா. அவரோட ஒரு போரே நடந்தது. அப்புறம் ஒரு அக்ரிமெண்ட்ல அந்த போர் முடிவுக்கு வந்தது. ஸோ அது அதன் பிரகாரம் மெகஸ்தனிஸ் வந்து, மெகஸ்தனிஸ் கிரேக்க தூதர். செல்யூக்கஸ் நிக்கேடர் வந்து அலெக்சாண்டர் வழிவந்தவர். அடுத்த கேள்வி, இந்த வம்சங்களை வந்து கால முறைப்படி வரிசைப்படுத்துக. அதாவது ஃபர்ஸ்ட் எது வந்தது, அடுத்து எது வந்தது, அதுக்கடுத்து எது வந்தது, அந்த மாதிரி கால முறைப்படி வரிசைப்படுத்துக. Arrange the following dynasties in chronological order. கால முறைப்படி வரிசைப்படுத்துக. ஸோ முடிஞ்சோன்னு ஒரு ரிப்போர்ட் வந்துடும், ஒவ்வொருத்தவங்களோட ஸ்கோர் என்ன அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 30-40 பக்கம் ரிப்போர்ட், எந்தெந்த கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எல்லா விதமான அனலிட்டிக்ஸ் வந்துடும். தப்பாக இருந்தால் கூட ஆன்சர் பண்ணுங்க. கொஸ்டின் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு இது பண்ணக்கூடாது, பயப்படக்கூடாது. தப்பாக இருந்தால் புதுசாக கற்றுக்க போகிறீங்க, அவ்வளோதான். எல்லாமே ஆன்சர் கரெக்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ தான் கேர்லெஸ் மிஸ்டேக் விட மாட்டீங்க. ஒரு தடவை எக்ஸாமில் தப்பு பண்ணீங்க, ஓ அந்த கொஸ்டினுக்கு நம்ம தப்பாக ஆன்சர் பண்ணோம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் ஸ்போர்ட்டிவாக டேக் the test. Mark கம்மியானால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தொடர்ச்சியாக கம்மியாகாது, அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகிடும். டெஸ்ட்டே எடுக்காமல் இருந்தீங்க அப்படின்னா எக்ஸாமில் போய் ஃபஸ்ட்டு நிறைய கேர்லெஸ் மிஸ்டேக்கு பண்ணிட்டு வந்துடுவீங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளோதான். ஸோ யூஸ்வலாக இந்த மாதம் போன மாதமே வந்திருக்கிறோம், இந்த மாதம் ஜூன் மாதம் 2021. ஸோ வரிசையாக நார்மல் ஆனோடனே வந்துட்டுருக்கோம். அதனால் டேக் the test. இப்போ அங்கே டெஸ்ட்டுன்னொன்று நிறைய பேர் வரல வகுப்புக்கு. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து ஹரியாங்க வம்சம், அப்புறம் சிசுநாக வம்சம், அப்புறம் நந்த வம்சம், நந்த வம்சத்துக்கு அப்புறம் மௌரிய வம்சம். அடுத்த கேள்வி, இந்திய அரசர், பேட்டில் ஆஃப் ஹிடாஸ்பஸ், ஜீலம் நதிக்கரையில் போர் நடந்தது. அந்த போர்ல அலெக்சாண்டரோட யாரு போரிட்டார்? இப்போ டாக்ஸிலாவோட அம்பி வந்து பாத்தீங்கன்னா வித்ட்ரா பண்ணிடுவார். பட் இவர் வந்து போர் புரிந்தார். போர் புரிந்து தோர்த்து போனார். பட் போர் புரிந்தார். அது ரொம்ப முக்கியமான கிங். நீங்க படிச்சிருப்பீங்க. இவருடைய வாளர், இவருடைய வீரம், தன்மானம், சுயமரியாதை, இதெல்லாம். அந்த அரசருடன் பெயர் என்ன? Very good. The answer is Porus. Porus என்ற மன்னர். அடுத்த கேள்வி. இந்த பாலியோலித்திக் சைட் நேற்று கூட சொன்னேன், அத்திரம்பாக்கம், பட்டறை பெரும்புதூர், அதுக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பழைய கற்கால சைட், 3,85,000 ஓல்டு வருஷத்துக்கு மக்கள் அங்கே இருந்திருக்கிறாங்க. ஹோமோசாப்பியன்ஸ் இது வரைக்கும் ஆப்பிரிக்கால தான் இருந்ததா சொன்னாங்க. பட் இப்போ வந்து இங்கே தான் இப்போ இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாவட்டம் எது அப்படிங்கிறது தான், அது எந்த மாவட்டத்தில் இருக்குன்றதான் கொஸ்டின். எந்த மாவட்டம்? இது அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தேன். பட் இது பாருங்களேன், ரெண்டு பேர் தப்பாக போடுறீங்க. அதான் கேர்லெஸ் மிஸ்டேக்காக இருக்கும். ரெண்டு பேர் திருநெல்வேலி. ஸோ அது வந்து திருவள்ளூர் மாவட்டம், பூண்டிக்கு பக்கத்தில் இருக்குன்னு சொன்னேன். திருவள்ளூர் மாவட்டம். அடுத்த கேள்வி, பேசிக்கான question. How old is the Indus Valley civilization? Sindhu சமவெளி நாகரிகம் எத்தனை ஆண்டுகள் பழமையானது? இதுலேயும் சில பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. எத்தனை ஆண்டுகள்னு கேட்குறாங்க. அப்போ எத்தனை ஆண்டுகள் அப்படின்னா இப்போ இருந்து எத்தனை ஆண்டுகள்னு அர்த்தம். பேசிக்கான கொஸ்டினாக இருந்தால் கூட சில சமயம் நல்லா படித்தவங்க கூட தப்பாக ஆன்சர் பண்ணிடுவீங்க.
இதுக்கு சில பேருக்கு 3000 BC அப்படிங்கிறது தெரியும், 3000 BCல இருந்தது அப்படின்ட்டு. ஆனால் 3000 BCங்கிறதுனால 3000 ஆண்டுகள்னு போட்டுருவாங்க. இப்போ 2000 ஆண்டு இருக்குல்ல, இப்போ மொத்தத்தில் 5000 ஆண்டுகள் தான் answer. So option is D. இது பேசிக் கொஸ்டின், எல்லாருமே கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். எத்தனை மகா ஜனபதங்கள் இருந்தன? அப்போ மகா ஜனபதங்கள், புத்தர் மகாவீரருக்கு அப்புறம் மகா ஜனபதங்கள், அக்ரிகல்ச்சர் விவசாயம் பல்கி பெருகியது. அதனால் அங்கங்க ராஜ்யங்கள் உருவானது. அந்த ராஜ்யங்களுக்கு பேர் வந்து ஜனபதாஸ். பெரிய ராஜ்யத்துக்கு மகா ஜனபதாஸ். அது எத்தனை மகா ஜனபதாக்கள் இருந்தது, அதுதான் கொஸ்டின். மகா ஜனபதங்கள் எத்தனை? எஸ், 16 மகா ஜனபதங்கள் இருந்தன. Answer is B. குப்த வருடம், குப்த வருடம் என்று அழைக்கப்பட்டது எது? குப்த வருடம், குப்தா ஈரா. குப்த வருடம் அந்த சந்திரகுப்த 1 அசெண்டிங் அந்த த்ரோன் இருக்குல்ல, ஸோ அதுதான் குப்த வருடம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த குப்த வருடம் என்னது அப்படிங்கிறது question. So the answer is 320 C, common era. பிசினா முன்னாடி நடக்கும், இது காமன் ஈரா தான். இதுலேயே நிறைய பேர் பிசி சி குழப்பிட்டீங்க. பிசிசிக்கு தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிஃபோர் காமன் ஈரா. ஒரு குரூப் 2 போன்ற தேர்வுகளுக்கு எழுதுறவங்களுக்கு ஒரு இதில் வந்து இங்கிலீஷ் தமிழுக்கு பிரச்சனையே கிடையாது. பிசினா கிமுனாவது தெரியணும் உங்களுக்கு. சிங்கிறத நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். சினா நார்மலாக இருக்கக்கூடிய ஆண்டு, அதில் போய் மிஸ்டேக் பண்ணுறீங்க பாருங்க. எனக்கு தமிழ் இங்கிலீஷ் தெரியாது அப்படின்னு சொல்றது அபத்தம், அதில் பயங்கர அபத்தம்.
கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க இதுக்கு. சிந்து இன்வேஷன், அரேபியர்கள் சிந்துவின் மீது படையெடுத்த ஆண்டு. ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்க பார்த்தீங்கன்னா பழைய கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. அரேபியர்கள் சிந்துவின் மீது படையெடுத்த ஆண்டு. பிசினா பொது, அதாவது பொது ஆண்டுக்கு முன்னுன்னு அர்த்தம். சினா பொது ஆண்டுன்னு அர்த்தம். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம்ல, சொல்லியிருக்கேன்ல ஏற்கனவே பழைய கொஸ்டின். இப்போ கொஸ்டின் நம்ம பார்த்ததுலேயே இருந்தது டிரான்ஸ்லேஷன். சினா இப்போ இருக்கக்கூடிய வருஷம், பிசினா பிஃபோர் கிரைஸ்ட்னு முதல் சொல்லுவோம்ல, அதுதான் பொது ஆண்டுக்கு முன்னாள்னு சொல்றாங்க. சினா இப்போ பொது ஆண்டு, காமன் ஈரா. இதுலையும் கன்ஃபியூஸ் பண்ணி போட்டிருக்காங்க. 712ன்னு தெரியும், பட் அது எது அப்படின்னு தெரியல.